நாலு விஷயங்களை யார் சரியாக பார்த்துக்கலையோ அவங்களுக்கு தான் எல்லா வியாதிகளும் வருது. அதில் ஒரு வியாதியின் பெயர் கேன்சர், உயிர்கொல்லி, உயிர் பிழை. என்னது நாலு விஷயங்கள்? விஷயம் நம்பர் ஒன், அடிப்படை உடற்பயிற்சின்னு ஒன்று இல்லை. இது இல்லைன்னா என்ன பரமன் ஆகும்? எனக்கு உடம்பு குறையலைன்னா பரவாயில்ல, நான் சுகமாக தான் இருக்கிறேன், நான் யாகம் பண்ணுறேன், பூஜை பண்ணுறேன், புண்ணியம் தேடிக்கிறேன். ஏன் உடற்பயிற்சி? உடம்புல நிணநீர் ஓட்டம்னு ஒன்று இருக்குது. இந்த நிணநீர் ஓட்டம் சரியா யாருக்கு இல்லையோ, நிணநீர் ஓட்டம் எங்கே தேங்குதோ அங்கே ஆரம்பிக்குது வியாதி. லிம்ஃபயாட்டிக் சிஸ்டம். இந்த லிம்ஃபயாட்டிக் சிஸ்டம் பம்ப் பண்ணால் மட்டும்தான் ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிறத க்ளீன் பண்ண முடியும். அது க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் உன் உடம்புல வியாதிகளே வராது.
பாடலின் வரிகள், இசைகள் அனைத்தும் Canadian Tamil காற்று.
லிம்ஃபயாட்டிக் சிஸ்டம் சரி பண்ணுறதுக்கு உள்ள எந்த சிஸ்டமும் கிடையாது.
இது ஆர் மோகன்.
ஹார்ட்டுக்கு ஹார்ட் இருக்குது, அதனால பிளட் சிஸ்டமை சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்கு. லிம்ஃபயாட்டிக் சிஸ்டமுக்கு உள்ள சிஸ்டமே கிடையாது, வெளியிலேருந்து தான் செய்யணும். அப்போ என்ன செய்யணும்? எந்த மனுஷன் நிறைய சிரிக்கிறானோ அவனுக்கு லிம்ஃபேட்டிக் சிஸ்டம் பம்ப் ஆகுது. வயிறு, அதாவது வயிறு வலிக்கிற அளவுக்கு வாய் விட்டு சிரிக்கிறவனுக்கு, அதனால தான் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போச்சுன்னு சொன்னாங்க. இப்போ சிரிக்கிறதே இல்லையே கண்ணா. சிரிப்புங்கிறது எப்படி ஆயிடுச்சுன்னா லொல் அப்படின்ட்டு இமோட்டிகான்ஸ் போடுறோம். டிவி பார்த்து சிரிக்கிறது கூட போய் டிவிலே சிரிக்கிற சத்தத்தை கேட்டுக்கிறானுங்க, கரகம் பிடிச்சவனுங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு வாழ்க்கை. இப்போ இந்த லிம்ஃபேட்டிக் சிஸ்டம் வேற எப்படி பரமன் சரி பண்ண முடியும்? பேண்டம் ஃபார் பிரீத் அப்படிங்கிற அளவுக்கு பண்ணணும். ஸோ அதில் தான் நிறைய பிராணாயாமா கிரியா எல்லாம் வருது. ஸ்டமக் உள்ளே போயிட்டு வெளியில் வர்ற அளவுக்கு எந்த பிராணாயாமா பண்ணுறியோ அதில் நடக்கும். இல்லை ஃபாஸ்ட் வாக்கிங், வாக்கிங் எதையாவது ஒன்று பண்ணணும். ஸோ பேசிக்காக அடிப்படையான ஒரு உடற்பயிற்சி, உடம்புல வேர்வை வர்ற அளவுக்கு உடற்பயிற்சி. அதாவது நான் சென்னை வெயிலில் சும்மா தான் உட்காந்துருக்கேன், சுடு தண்ணியில் குளிக்கிறேன், தானாவே வேர்க்குது, அது இல்லை. லிம்ஃபேட்டிக் சிஸ்டம் சும்மா இருக்கும்போது ஒர்க் பண்ணாது. ஸ்பிரிச்சுவாலிட்டியில் சொல்லணும்னா அநாகத்துக்கும் மணிப்பூரகத்துக்கும் சுவாதிஷ்டானுக்கும் இந்த மூணுத்துக்கும் நடுவில் உள்ளே இருக்கிற அந்த சிஸ்டமை அமுக்கி அமுக்கி வெளியில் எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும். சிரிக்கும் போது உன் வயிறு என்ன ஆகும்னு பாரு, ஆழ்ந்து மூச்சை ஃபாஸ்ட்டாக வெளியில் ஊட்டினா வயிறு என்ன ஆகும்னு பாரு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ பேசிக்காக நடக்கும்போது அது நடக்கும். ஃபாஸ்ட் வாக்கிங் நடக்கும்போது கோர் மசில்ஸ் அப்படிங்கிறது ஒர்க் ஆகும். ஸோ ரூல் நம்பர் ஒன், நிணநீர் ஓட்டம் சரியாக இருக்கிறதுக்கு அடிப்படை உடற்பயிற்சி. ரூல் நம்பர் டூ, வெஜிடபிள்ஸே கிடையாது லைஃப்பில். வெஜிடபிள்ஸே கிடையாது. நிறைய கார்போஹைட்ரேட்ஸாக வெட்டி தள்ளுறோம். வெஜிடபிள்ஸ் ரொம்ப குறைஞ்சி போச்சு. ரைஸு அதாவது பாத்தி கட்டி அடிக்கிறோம். சாம்பார், ரசம், மோருன்னு பாத்தி கட்டி அடிக்கிறோம். ஏர் ஓட்டுறோம் அதில். ஆக்சுவலாக கூட்டுங்கிறது தொட்டுக்குங்கிறது கொஞ்சோண்டு, அதுவும் நமக்கு பிடிக்காது இருந்தால் இன்றைக்கி வேண்டாம். இப்படி தான் ஒரு ஒரு நாளும் நம்ம சாப்பிட்றோம். நாற்பது வயசுக்கு அப்புறம் கப்பை மாற்றணும். கப்பை மாற்றணும்னா என்ன பரமன்?
எது உன்னுடைய ரைஸ் பவுலோ அந்த சைஸ்க்கு வெஜிடபிள்ஸ் இருக்கணும். எது உன்னுடைய வெஜிடபிள்ஸ் பவுலோ அந்த சைஸ்க்கு ரைஸ் இருக்கணும். That's call Kamal Haasan diet. So ரெண்டாவது ரூல் என்னது? வெஜிடபிள்ஸ். மூணாவது ரூல் ஃப்ரூட்ஸ். நானே ஒரு பழம், எனக்கு எதுக்கு ஒரு பழம் அப்படின்னு சந்திரமௌலி கேள்வி கேட்டால் என்கிட்ட ஆன்சர் இல்லை. பட் கொஸ்டின் என்னென்னா, பழம், ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடணும். நாலாவது ரூல் ரொம்ப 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 முக்கியம். நம்ம எல்லாருமே, நம்ம ஜென்ரேஷன் எல்லாமே தப்பு பண்ணிட்டு இருக்கு. அடுத்த ஜென்ரேஷன் இன்னும் தப்போ தப்பு பண்ணிட்டு இருக்கு. என்னது நாலாவது ரூல்? இன்ஃபேக்ட் இந்த நாலாவது ரூலை ஃபாலோ பண்ணாலே கேன்சர் பாதி பேருக்கு குறைஞ்சிரும். என்னது நாலாவது rule? My body has to get exposed to sunlight. வெயிலில் உடம்ப காமிக்கிறதே கிடையாது. சன்ஸ்கிரீன் லோஷன் சன்ஸ்கிரீன் லோஷன்னு போக ஆரம்பிச்சிட்டானுங்க. சன்ஸ்கிரீன் லோஷன் எப்போ ஒரு மனுஷன் தேடி போகிறானோ அவன் கேன்சர் அப்படிங்கிற பாதையை நோக்கி போயிட்டு இருக்கிறான். சன்னுங்கிறத ஸ்கிரீன் லோஷன் எதுக்கு? சன் எனக்கு எனிமியா, சன்லேருந்து காப்பாற்றுங்க, சூரியன்லேருந்து காப்பாற்றுங்க. சூரியன்லேருந்து காப்பாற்ற முடியாதுமா, உன்னை சூரியன் தான் காப்பாற்ற முடியும். நான் டிஎம்கேக்காக பேசலன்னா சன் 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 அதை பேசிட்டு இருக்கேன். நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருக்குமே எனர்ஜி, சக்தி, ஆற்றல்ங்கிறது எங்கேருந்து வரும்னா சன்லேருந்து தான் வரும். ஒன்று, directly I will derive from sun, or I will eat something which gets energy from sun. ஒரு ஆட்டை சாப்பிடுவோம், மாட்டை சாப்பிடுவோம், பாம்பை சாப்பிடுவோம், பல்லியை சாப்பிடுவோம், கோழியை சாப்பிடுவோம். ஆர் குளோரோஃபில் வச்சிருக்கிற சன்லைட்லேருந்து குளோரோஃபில் டெவலப் பண்ண பிளான்ஸை சாப்பிடுவோம். இல்லை அதுங்களுடைய காய்கறி, கனி, கிழங்கு சாப்பிடுவோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா எனர்ஜிஸ் ஃப்ரம் சன். சன் நமக்கு எனிமி இல்லை. இன்ஃபேக்ட் எந்த தேசங்களில் அதிகமாக சன்லைட் இல்லையோ அந்த தேசங்களில் கேன்சர் அதிகமாக உண்டு. ஃபின்லாண்டு செக் பண்ணி பாரு, ஸ்கின் கேன்சர் அதிகமாக அங்கே தான் இருக்குது. That is survey report, W H O report check பண்ணு. வெளிநாட்டுக்காரங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, ஃபாரினர்ஸ் வீக்கெண்டில் ஃபேமிலியை கூட்டுக்கிட்டு படுக்க தலையாணி பாய் எல்லாம் எடுத்துட்டு பீச்சில் போய் எல்லாத்தையும் அவுத்து போட்டு படுத்துக்கிறானுங்க. புரண்டு புரண்டு படுக்கிறானுங்க. தன்னைத்தானே ஃப்ரை பண்ணிக்கிற மாதிரி புரண்டு புரண்டு படுத்துக்கிறானுங்க. ஏன்னா சன்லைட் கம்மியாச்சுன்னா பாடி can handle. Sunlight படாத பாடி நோய்களின் கூடம். முன்னாடிலாம் எல்லாரும் வெயிலில் இருந்தோம். ஏன்டா வெயிலில் வீணாக்காம இப்படி சுத்துறன்னு நம்மளை திட்டினாங்க. எப்போ வெயிலேருந்து ஒருத்தன் விலகிறானோ he gets type one diabetic, type two இல்லை, type one diabetic, cancer, T S H thyroid thyroid stimulating hormone பிரச்சனை அங்கே தான் ஆரம்பிக்குது. நிறைய காரணங்களில் ஒன்று சன்லைட்டு.
நாலு விஷயங்கள் தப்பாக போகும்போது மீதி நிறைய விஷயங்கள் தப்பாக போகுது. அந்த நாலு விஷயங்களை திருப்பி சொல்கிறேன். ரூல் நம்பர் ஒன், நிணநீர் ஓட்டம் சரியாக இருக்கிறதுக்காக அடிப்படை உடற்பயிற்சி. ரூல் நம்பர் டூ, காய்கறிகள் நிறைய சாப்பிடணும். ரூல் நம்பர் த்ரீ, பழங்கள் நிறைய உட்கொள்ளணும். ரூல் நம்பர் ஃபோர், சூரிய ஒளியில் உடம்பு படணும். உடம்பு தோலுக்கு சூரிய ஒளி வேண்டும். வைட்டமின் டி த்ரீ இதுதான் நம்ம எல்லாருக்கும் தேவையானது. இது வேற எதுலேயுமே கிடைக்காது. வைட்டமின் டி த்ரீ எதுலேயுமே கிடைக்காது. வைட்டமின் டி நான் டேப்லெட் சாப்பிட்றேன் அப்படின்னு நீ சொல்லலாம், அது டி டூ. அவங்க ஏமாத்துறாங்க ஒன்று. டி டூ நம்ம உடம்புக்கு தேவை இல்லை, நமக்கு ஆக்சுவலாக தேவை டி த்ரீ. நம்ம vitamin D vitamin D vitamin டின்னு சொல்கிறது என்னென்னா டி த்ரீ. அந்த டி த்ரீ எதுலேருந்து கிடைக்குன்னா ஒன்லி த்ரூ சன். பட் வெறும் வைட்டமின் டி த்ரீக்காக மட்டுமே நம்ம ஒர்க் பண்ணுறதில்ல. நம்ம உடம்புக்குள்ள சிர்கேடியன் கிளாக் அப்படின்னு ஒரு கிளாக் இருக்குது. அந்த கிளாக் எப்போ ஒர்க் பண்ணணும்னா சன்லைட்டில் நீ இருந்தால் தான், சன்னோட இருந்தால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். அது சரியாக இருந்தால் தான் உனக்கு ஈவினிங் ஆனால் நம்ம தூங்கணுங்கிறத கிளாக் செட் பண்ணணும், மார்னிங்னா எந்திரிக்கணுங்கிற கிளாக்கு. நீ இன்றைக்கி மெசேஜ் அனுப்பிச்சியே, I got three thirty, so what you want me to do? Sleep டிஸார்டர்லேருந்து எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு சன்லைட் பண்ணணும் உடம்புல. அப்போ தான் கிளாக் ஆக்டிவேட் ஆகும், உள்ளே இருக்கிற ஆப் ஓடும். இல்லைனா உனக்கு உடம்புக்குள்ளே இருக்கிற ஆண்ட்ராய்டு, ஐஓஎஸ் எல்லாம் கிராஷ் ஆகிடும். சன் சன்லைட் நமக்கு எனிமி இல்லை. சன்லைட்டை எனிமியாக்கி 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 இந்த இந்துஸ்தான்லேயே வரும் இந்த அமெரிக்கன்ஸும் இந்த யூரோப்பியன்ஸும் நம்மளை ஏமாத்துறானுங்க. Fair and lovely, fair and lovely, fair and lovely, சிகப்பழகு. நம்ம முன்னோர்கள்லாம் கருப்பாக தான் இருந்தாங்க. ஆனால் கேன்சர் இல்லை உங்களுக்கு. இந்த நாலு விஷயத்தை சரி பண்ணால் மீதி சரியாகும். அடிப்படை தவறானால் அத்தனையும் பாழ், அடிப்படை சரியானால் அத்தனையும் சிறப்பாகும். எதனால் இறந்து போனாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. I am very sorry, I know what you feel. நீ எடுத்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நல்ல விஷயங்கள். பட் எவ்வளோதான் ஆர்கானிக் உணவை சாப்பிட்டாலும் சன்லைட்லேயே போகாமல் இருந்தாங்கன்னா they will develop. No habits he is developing. ஏன் டெவலப்பிங்னா no habits, yes, no right habits.